இது யார் மாடுப்பா? ஏய் ஏய் வீர யாரும் போகக்கூடாது, வீரர்கள் யாரும் நெருங்க போகக்கூடாது. அண்ணாச்சி மாடா புடு அண்ணாச்சி, பாட்டு பாடு பாடி கூட்டு போ. பேச்சு பேச்சுன்னு பாட்டு பாட்டு வரும் மாடு வர்ற. ஐயோப்பா ஐயோப்பா என்ன குத்துது பேச்சு பேச்சுன்னு சொன்னா? மாட்டுக்கார மேல உட்காந்துருக்க, உங்க உள்ள இருக்கா? அது உங்க மாடு இல்லையா? சரி அங்கேயே உட்காந்துக்க, கீழே இறங்கி குத்தி போடும், அங்கேயே உட்காந்து.
தம்பி இந்த மாட்டுக்காரங்க சீக்கிரம் வாங்கப்பா, ஏற்கனவே இந்த சுற்று மெதுவா போய்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
சிறப்பாக எங்களுக்கு பாலமேடு jallikattu சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு, மீடியா துறை நண்பர்களுக்கு பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மருத்துவ சார்பாக கோடான கோடி நன்றிகளை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு என்று உறுதுணையாக இருந்து பாதுகாப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு, காவல்துறை பணியாளர் அனைவருக்கும் எங்கள் கமிட்டியின் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் வணக்கத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். சிறப்பாக எங்களுக்கு ஆடுகளத்தில் ஒவ்வொரு சுற்றுக்கும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற உயர் திரு தூய்மை பணியாளர் அவர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடு இல்லையா? மாடை கூப்பிடுங்கடா. ஏய் மாடை வருப்பா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
வரும் தம்பி வரும்டா. ஏய் மா டோக்கனு. ஏய் மாட்டை விடுப்பா.
பா, கொஞ்சம் சீக்கிரம் அவருங்கப்பா.
ஏய் மாடா ஒரு டோக்கன் நம்பர் கொடுடா. சார் மாடு பின்னாடி மாட்டிக்கிச்சு போருங்க, கேட்டுக்கு வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். மாடு வரல சார், உள்ளே வரல சார். அடுத்த முறை வர சொல்லவா? இது வந்தா தானே அது வரும், அதை தாண்டி வர முடியாது சார். அதுக்கு நானே சார் உள்ளே ஹெல்ப் பண்ணி போய் மாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது போட தம்பி, நான் உள்ளே இறங்க முடியுமா? ஹெல்ப் உதவி செய்யுங்க மாட்டுக்கு போங்க, சாமி மாட்டுக்கு. அது நம்ம வீட்டு பிள்ளைப்பா மாடு, கோயில் மாடு.
வருது பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பேரு சிவகங்கை மணி. சவுண்ட் மணி மாதிரி பாயிண்ட் மாடு ஜம்புன்னு. சிவகங்கை மாவட்டம் மணி மாடு. வருகின்ற மாடு மணி மாடுப்பா. விவி நேஷனல் சேரு, அமிர்தா பால்பணி வழங்கும் அண்டா, போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. ஏ உள்ள டக்குனு அவுத்துடுப்பா. ஏ ராமரே, ஏ ஏமா சார்ஜ் கொடுறாங்க பாருங்க. ராமருக்கு ஏத்த மாதிரி இது இல்லையா? இது தேனி மாவட்டம் மணி மாடு. ஆகா, இந்த அண்டா வாங்கிட்டு போ. ஏனே பாத்துனே மணியனே பாத்து. அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. இந்த மாடு கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை, விவி நேஷனல் சேரு, அண்டா ஒன்று வாங்கிக்க. சூப்பர். தலானி வாங்கிக்க. பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கி தம்பி. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்டா. டேய் சுத்துனா சைக்கிள் வாங்கிடா. சுத்துனா சைக்கிள். இப்ப தங்க காசு. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். பேர சொல்லு, பேர சொல்லு. ஓய வந்தானம்மன் துணை முத்துக்கணேசன் பாலமேடு பூக்கடை மாடுப்பா. சுத்துனா சைக்கிள். போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை கிஃப்ட் அண்டா. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு. சுத்துனா சைக்கிள். சுத்தணும்ல. மெத்தையா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, இன்னொரு தென்னங்கண்டை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க. போ. மதுரை மாவட்டம் உத்தங்குடி விபி சாமி குருசு மாடுப்பா. விபி சாமி குரு மாடு தொட்டுப்பாரு. விரிகொம்பு மாடு வீறு கொண்டு போகுதுப்பா. விரிகொண்டு மாடு வீரம் கொண்டு போகுது. வாங்கிக்க. இந்த தங்காசு அடையாள ஆனதும் தங்காசு. விளையாடணும் தம்பி, விளையாடணும்ப்பா. வாங்கிக்க வாங்கிக்க. விளையாடணும். அடுத்த வருஷம் விளையாடணும் பிரதர். அடுத்த வருஷம், அடுத்த வருஷம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் வீர தமிழச்சி காயத்ரி மாடு. ரோஜா குலுங்கு வேக்கா வாழ்த்துக்கள்க்கா. இந்த வாங்கிக்கா. இந்த சைக்கிள் பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு.
விளையாண்டாலும் சைக்கிள் என்ன அப்படி. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தோட்டத்தூர் கிராமத்து சூர்யா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடு இல்ல. போதி சண்டா கிஃப்ட் பேக்கு எஸ்பி பேங்கு எல்லாத்தையும் வாங்கிக்க, அள்ளிக்க, சேர வாங்கிக்க. சேர கொடுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கிரியம்பட்டி பிஆர் என்னது கீரிப்பட்டி, சாரி சாரி. ஆஹா கீரிப்பட்டி மாடு சுத்து 1 2 3 புடி மாடு. ஏய் கொடுத்துருப்பா. ஏய் வா ராஜா வாடா. 240 தம்பி. அடுத்த மாடு ரெங்கநாதன் சார் வாடிப்பட்டி மொச்சைக்கனி செல்வ மாடு. மஞ்சள் சொலிக்குது பாரு. இந்த தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு. திருச்சி மாவட்டம் வெடிமலைப்பட்டி சதீஷ் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. சூப்பர் விரிகம மாடு தொட்டு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பர். இந்தா என்ன பீரோ வாங்கிக்கிறேன். தங்க காசு பீரோ வாங்கிக்கிறேன். பீரோ வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க. தேனி மாவட்டம் திரு யாழி சதீஷ் அவர்களின் திருநங்கை மாடுப்பா. அக்கா இந்த காளைக்கு பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தியரம் தங்க காசு. விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். அண்டா வாங்கிக்க, சேர கொடு, பாப்பி தலானி கொடு, இன்னும் கொடு. ஆகா சூப்பரு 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 சூப்பரு. ஆகா ஏ கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத. மாடு பிடிச்சிட்டேன். ஏய் வாழை பிடிக்காத. ஏய் மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
மாட்டுக்காரர் மாட்டை விட்டு போ.
ஏய் தங்க சங்கப்பா. அடையாறு ஆனந்த தங்க காசு 214. தயவு செய்து வீரர்கள் யாரும் வாழை பிடிக்க கூடாது, கிட்டி பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. சந்தன பொட்டு. அடுத்த மாடு தேனி மாவட்டம் வீரபாண்டி அழகர்சாமி மாடுப்பா. தேனி மாவட்டம் அழகர் வீரசாமி மாடு. அமிர்த அண்டா, பாப்பி தலகாணி, நிப்பான் சேரு. புடிச்சு பாரு, ஒரு வரையும் புடிச்சு பாரு. மாடு சிறப்பான வெற்றி. மாட்டு சுத்துது. தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு. பவண்டா வழங்கும் தங்க காசு. உள்ள விடுதா, உள்ள விடு. இங்க வாங்கிக்க, இந்தா வாங்கிக்கிறேன், போடுறேன். சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க. ஏய் அவ்வளவுதானே. இது அங்க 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 விடு. இந்தா இந்த பேக்கு வச்சுக்க. பிஆர் பேர ராஜீவ் மாயன் பிரதேச மாடுப்பா. நடுவம்பட்டி ராஜீவ் பிரதேச மாடு. அண்டா 1, பேக்கு 1, பாப்பி தலனி 1, நிப்பான் சேர் 1. சூப்பர் மாடு. இந்த வாங்கிக்க. இந்த ஏய் மாடு இதை வாங்கிப்பா. தங்க காசு. அடையார் பானகம் தங்க காசு.
அதை கொடுங்க, அதை கொடுங்க, பானையை கொடுங்க.
தரம்லண்ணே. எந்த மாடு? எந்த மாடு? அடுத்த மாடு
ஏய் தம்பி 214.
மதுரை மாவட்டம் ஊமுச்சியரம் சிறு அழகுமலையான் கோவில் மாடு.
ஏய் 214 இங்க வாங்க
மாடு வருது, ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ. வீரர் யாரும் தொடாதப்பா, வீரர் யாரும் தொடாத. ஏ ரோஸ் கலர் பண்ணினே. ஏய் என்னாச்சு பிரதர்? கூப்பிடு, கீழே இருக்கா கூப்பிடு.
அவங்கள போச்சலுப்பா.
ஏய் என்ன அவங்க மாடு வெளியே போங்க, போ வெளியே போ. போலீஸ் கூப்பிடுவா,
கொள்ள நேரமா நிக்கிற நீ வெளியே ரெண்டு வரேன்.
வெளியே ஓடு. ரோஜா வாங்க, சூப்பர். இந்தா கருப்பு நினைவா வஞ்ச மாடு. தங்க சங்க, தங்க சங்க, கிளம்பு. செம்மணிப்பட்டி கருப்பு சாமி மாடு. போடா போய் மாடா குடுதாச்சு போடும். அந்த தங்க வாயிருக்கா தங்காசு அந்த கொடுத்துருக்க. நீ எத்தனை வருவா? சூப்பர் சூப்பர். தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் முடிச்ச தங்க காசு. உள்ள உள்ள ஓடு, அண்டா உள்ள ஓடு. மலை எம்பிஏ முத்துக்காளை, திண்டுக்கல் மாவட்டம் மலையூர் எம்பி முத்துக்காளை. இந்த மாடு தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாடு வழங்குமா தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாடு தங்க காசு. எஸ்கே மாடு தங்க காசுப்பா. ஏய் என்ன ஓ போறீங்க? அண்டாமல ஒன்னு வருஷம் போ. என்ன ஏய் அண்டா வாங்கலையா? நாளைக்கு கடையில வாங்கிக்க போய், நாளைக்கு கடையில வாங்கிக்க. சூப்பர் தங்க காசு வாங்கிக்க. உள்ள இருக்கு ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு இருக்கு. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு இருக்குப்பா. வாசி எடுங்க. மதுரை மாவட்டம் மேலூர் சத்திவீரன் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம் ஒன்று. பேச்சியம்மன் கோயில் மாடு. மேலூர் சத்திவீரன் பேச்சியம்மன் கோயில் மாடு. மேலூர் சத்திவீரன் பேச்சியம்மன் கோயில் மாடு. சூப்பர். ரோஜாப்பும் குலுங்குது மாடு புடி மாடு. அண்ணா இங்க இந்த ஸ்மார்ட் வாட்ச் இந்த உள்ளோடு.
சார்.
ஏய் ஏய் ஏ சந்திரா இங்க பாரு கொஞ்சம் உள்ள போடு.
இந்த 214 வெளியே அனுப்புங்க சார். இந்த 214 கொஞ்சம் வெளியே அனுப்புங்க. இந்த
அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு எம்பிகே பிரதர்ஸ் மாடு.
214 வெளியே அனுப்புங்க சார்.
இந்த மாட்டுக்கு பாப்பி மெத்தை.
214 வெளியே அனுப்புங்க சார்.
சூப்பர். பாப்பி மெத்தை வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, பேக்க வாங்கிக்க.
214 வெளியே அனுப்புங்க ஃபர்ஸ்ட்.
பாப்பி மெத்தை. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சாம்பல் கருப்பையா முந்து செல்வ மாடுப்பா. ஆக ஒரு மாமா ஓடி மாடு பிடிமா பிடிமா இருப்பா. அடுத்த மாடுங்க கூடல் நகர் டிஎம்கே ஜானவர்கள் மாடுப்பா. இந்த காளைக்கு தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் போத்தி சமப்பட்டு போடு. சூப்பரோ சூப்பர். வாங்கி தங்க சொல்லிருக்கு. அடுத்த மாடு மதுரை திமுக டிஎம்கே கூடல் நகர் ஜான் மாடு. இது தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. இந்தா அமைச்சரும் தங்க காசு உள்ள விடு. அடுத்த மாடு விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் மாடு. ஒரு ஆள் புடி. ரோஜாப்பு குலுங்குதே மாடு புடி மாடு. அண்டா மாடு அண்டா கொடுத்துடு. அண்டா நீவினி சேர் கொடுத்துடு. மதுரை பழங்காலத்தான் டிரைவர் பிச்சை மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பிடிஆர் அமைச்சர் தங்ககாசு, பிடிஆர் தங்ககாசு. அண்டால விட மாடு மாட்டு காட்டு போ. ஏய் மாட்டு காட்டுறேன். அடுத்த மாடு கரடிக்கல்லு Perumalpatti சாமி மாடு.
தம்பி இந்த KKS வெளியே போ. ஏய் KKS மணியை போட்டு வெளியே போங்க.
கரடிக்கல்லு சாமி மாடு.
ஏய் KKS வெளியே போ. யாரு நீ? ரெண்டு பேரும் வெளியில போ. தம்பி வெளியில போ.
திங்கிறதுக்கு வாழைப்பழம்
ரெண்டு பேரும் வெளியே போ. ஏய் நீ எங்க வெளியில போ.
வாழைப்பழம்.
ஏய் தம்பி வெளியில போ.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் காந்திநகர் வழக்கறிஞர் மதுரை சாமி காளை. இந்த மாட்டிற்கு மதுரை சூரியன் எஃப்எம் வழங்கும் தங்க காசு. மதுரை சூரியன் தங்க காசு. அண்டா ஒன்று. உள்ள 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 விடு. இந்தா உள்ள விடுங்க. இந்த மாட்டிற்கு சூரியன் எஃப்எம் வழங்கும் தங்க காசு. ஓ என்னப்பா சூப்பரே. குங்குமம் ஜொலிக்குது. மஞ்ச மாட்டு குங்குமம் ஜொலிக்குது. வாடாங்கிட்டு மொட்டை. புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் பாரதி மாடு தங்க காசு. மதுரை பவண்டா கம்பெனி வழங்கும் தங்க காசு. யாவும் என்ன இந்தா உள்ள விடு. சின்ன அண்டா கொடு. அண்டா ஒன்று, சீல்டு ஒன்று. ரோஜாப்பு குலுங்குது. சிறப்பு. ஐநூறு தங்க சொல்லுனே. சேர் கொடு. சர்ப்ரைஸ் சேரு. சீல்டு அனைத்து எல்லாம் இருக்குண்ணே. அள்ளிக்கணே. சேரை வாங்கிக்கணே. தென்னங்கண்டை வாங்கிக்கணே. தென்னங்கண்டு வீட்டுல வளர்த்துக்கணே. இரநாயக்கம்பட்டி SRT திலகர் மாடு. எரம்பட்டி SR திரும மாடு. இந்த காளைக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாபி தலைகாணி ஒன்று, ரோசாப்பு குலுங்குது. சூப்பர். மாட்டு கண்டு போ. ஏய் என்னாச்சு? பரிசு வாங்கிட்டு போனேன். அடுத்த மாடு 18ஆம் படி கருப்பு விளாங்குடி பரத் மாடு. விளாங்குடி பரத் மாடு. இந்த மாட்டிற்கு சில்வர் அண்டா, பாப்பி தலகாணி, விவி நேஷனல் சேரு, தென்னங்கண்டு புடிச்சுக்கோ.
அரமனை சொல்லு என்கிட்ட. அரமனை ஈரோடு அரமனை. ஆஹா சூப்பர் தம்பி. பார்த்து ஆஹா சிறப்பு. ஏய் மாடு எந்திரிக்கிட்டேன், மாடு எந்திரிக்கிட்டு பிடிக்க ரொம்ப பிடிக்காதா? மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த வர இந்த வாங்கிக்க. இது அங்க விடு, இது நீ இந்த மணி கொடு, இந்த மணி கொடு, கொடு. இங்க அங்க விடு, உன்னை அங்க விடு. பாலமேடு சாத்தவர ராஜமாணிக்க மாடு. என்ன விடு? சுத்துனா சைக்கிள், கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள் சுத்துனா, இல்லாட்டி அண்டா. சுத்துனா சைக்கிள். சுத்த சொல்லு, சுத்து சுத்த சொல்லு. ஆகா சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல, ஒரு ஆள் பிடிக்கணும். நீ ஏன் உங்க மாடு விடு.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. அடுத்த மாடு தேனி மாவட்டம் RR filters Karusamy மாடு. பேக்கு 1, போஸ்டில் கிப்டி பேக்கு 1, சில்வர் குடம் 1, பாப்பி தலானி 1.
இப்ப மாடு திரும்புறது கொஞ்சம் கவனமா இருங்க.
தண்ணி ஊத்தி வேணும் ஆறட்டும்.
இப்ப மாட்டுக்காரங்க வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
ஏய் கவர் அங்கிட்டு போடு. அண்ணாச்சி இந்த வெள்ளை மரமாட்டுக்கு பரிசு சொல்லையா? என்னப்பா மாடு
இப்பா மாடு மாடுப்பா.
நீர் சூப்பர் சூப்பர் விளையாடு சூப்பர் ஓடுது. தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு. இந்த மாதிரி தங்க காசு பவண்டா வழங்கும் தங்க காசு. இந்தா உள்ள போடு. ஏய் ஏய் எடுத்துக்க, பரிசு எடுத்துக்கப்பா. தங்க சொல்ல எடுத்துக்க. நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, பாத்துக்க, இங்கிட்டு வா, கிழக்கு பக்கம் வா. சோளம் வந்தா நெடுங்குளம் தனுசிரி டெகோம மாடுப்பா. என்ன பேரு?
ஏம்பா அந்த மாட்டை பிடிங்கப்பா.
சோழந்த தனுசிரி மாடுப்பா. இந்த மாட்டு தங்க காசு. எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. சோழம் வந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் தங்க காசு.
இந்த சுற்று முடிவதற்கு இன்னும் 10 நிமிடங்கள் இருக்கின்றன. கடைசி 10 நிமிடங்கள்.
ஆடி ஆடி அடுத்த டோக்கனு. அடுத்த மாடு தேனி மாவட்ட வீரவாண்டி மந்தம். இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு, தங்க காசு புடிச்சுக்க. மாடு பிடி மாடுல வெற்றி மாடுச்சு. தங்க காசு போடு. பவண்டா வழங்கும் தங்க காசு, பவண்டா வழங்கும் தங்க காசு. ஒன்னு எடுத்துக்கொண்டேன். பவண்டா வழங்கும் தங்க காசு.
ஏம்பா மாடு வருதுப்பா, மாடு வருது, மாடு வருது, பின்னால மாடு வருதுப்பா.
தேனி மாவட்ட வீரவாண்டி மந்தேமுருகன் மாடு. தேனி மாவட்டம் மந்தேமுருகன் வீரவாண்டி மாடுப்பா.
யாரு
அறிந்த மாட்டு சின்ன பொருள். இது யார் மாட்டு? மாடக்குளம். ஏ மாடக்குளம் தானப்பா? மாடக்குளம் கிராமத்து நாட்டாமை மாடு. தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு.
இந்த வரேன், அந்த வரேன். ஏப்பா 234 வெளியேத்துங்க சார்.
பாப்பி வழங்கும் தங்க காசு. சேர வாங்கிக்க, சேர வாங்கிக்க.
இந்த 234 வெளியேத்துங்க.
சர்ப்ரைஸ் சேரு.
ஏய் 234 வெளியே போ தம்பி.
ஏ தலானி தலானி
ஏய் 234 போனதுல அந்த கிரே கலர் வெளியில போ, வெளியில போ.
சேரு தலானி. வாடிப்பட்டி மனோஜ் மாடுப்பா.
கிரே கலர் வெளியில போ.
வாடிப்பட்டி மனோஜ் கிரா மாடு. சைக்கிள் விளையாண்டு சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்க. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்க. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். டோக்கன் வாங்கிக்க. டோக்கன் மாட்டு சைக்கிள் டோக்கன். டோக்கன் எங்க இருக்கு? சரி வாங்கிக்கலாம். சாயந்தரம் ஆபீஸுக்கு வா சொல்லிட்டு தம்பிட்ட சொன்னா சொன்ன மாதிரி நடக்கும். கமிட்டி, பாலமேடு கமிட்டி, கிராம கமிட்டி. சைக்கிள் இருக்காம எடுத்துக்கப்பா, சைக்கிள் வாங்கிக்கப்பா. அடுத்த மாடு டிஎஸ்பி லில்லில் கிரோஸ் விரனூர் 5 ஸ்டார் மாடுப்பா. வா ஒரு அப்படி நல்லா புடி, நல்ல மாடு. மாடு புடி மாடு இல்ல, ஜெயிச்சிருச்சு. தங்க காசு வாங்கிக்க. கே எஸ் தங்கமலை வரும் தங்க காசு. பாலமேடு கே எஸ் தங்கமலை வரும் தங்க காசு. அடுத்த மாட்டுக்கு பாலமேடு. அடுத்த மாட்டு அடுத்த மாடு. எந்த ஊர்ரா பேரு? Palamedu DSP Lily Grace. Okay. தங்க காசு, நிப்பான் சேரு, பாப்பி தலகாணி, தென்னங்கண்டு, சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்ரா. இல்லாட்டி பாப்பி மெத்த, கரூர் பாப்பி மெத்தே கொடு. ஆகா சூப்பர் தம்பி, சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு. சைக்கிள் வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க. சாயந்தரம் டோக்கன் வாங்கிக்க. இந்த டோக்கன் தான், டோக்கன் சாயந்தரம் வரணும். அடுத்த மாடு கேப்டன் நினைவாக பாலமேடு தெற்கு சீமை எஸ்பிஎல் செவலை மாடு. புடிச்சுக்கோ, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சேர் வாங்கிக்க, நிப்பான் சேர் வாங்கிக்க. பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த.
மாட்டுக்காரங்களாம் கயிறை கொண்டு போங்க.